எல்லாருக்கும் வணக்கம். நான் சரவணா. இந்த வண்டி எப்படி அப்செட் ஆச்சுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆப்போசிட்டில் ஒரு வண்டி வந்துருக்குதுங்க. இந்த வண்டி ஒதுங்கலான்னு சொல்லிட்டு ஒதுங்கி இருக்குது. மழை பெஞ்சதுனால எல்லாம் இறங்கி அப்படியே வண்டி அப்செட் ஆயிருச்சுங்க. ஆக்சுவலாக இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உள்ளுக்குள்ளே இருக்கிற எம்சாண்ட் எல்லாமே எடுத்து வலிச்சு கீழே தள்ளிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு க்ரைன் ஒன்று வரப்போகுதுங்க. அந்த க்ரைனும் நம்மளும் சேர்ந்து இந்த வண்டியை வந்துட்டு எடுக்க போகிறோம். அதை பற்றின ஒரு வீடியோ தான். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா என் மனசில் சில விஷயம் இருக்குதுங்க, அது உங்ககிட்ட ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்றேன். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம மோட்டார் ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் என்ன சொல்கிறது, எப்போ என்ன நடக்கும்னு சொல்ல முடியாதுங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா நம்மளும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரோட்டில் போகிறனாலும் வரனாலும் எந்த டிரைவரும் வேணும்ன்ட்டுலாம் பண்ண மாட்டாங்க. இருந்தாலுமே ஒரு முன்கூட்டியே நம்ம கணிக்கிற மாதிரி கணிக்கணும்னு வச்சுக்கோங்களேன். இந்த இடத்துல போனால் இந்த மாதிரி இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு சிலதெல்லாம் தவறுதெல்லாம் நடக்கிறது சகஜம்தான். இருந்தாலுமே ஒரு சில இடத்துல போகும்போது கொஞ்சம் முன்கூட்டியே கணிக்கிறது பெஸ்ட்டுங்க. மண்ணை கொஞ்சம் தூரத்துலேருந்து பார்த்தா எல்லாம் உரைச்ச மண்ணாக இருக்கும். மழை பெஞ்சதுனால கொஞ்சம் ஈரமாகவும் இருக்கும். அது சொல்கிறதுக்கெல்லாம் எதுவும் இல்லை. இருந்தாலும் கொஞ்சம் நம்ம பார்த்து இருக்கிறது நல்லதுங்க. அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நம்மளை நம்பி ரெண்டு மூணு உசுறு வீட்டில் இருக்கும், குழந்தை குட்டி நல்லா இருக்கும். அவங்களையும் மனசில் வச்சுக்கணும். ஏன்னா நம்ம டிரைவர், ஆப்ரேட்டர், அதே போல் பார்த்திங்கன்னா அந்த மோட்டார் ஃபீல்டு சம்மந்தப்பட்டவங்க எல்லாருக்கும் எப்போ என்ன நடக்கும்னு தெரியாது. இருந்தாலும் நம்ம முடிஞ்ச வரைக்கும் ரொம்ப கவனமாக இருக்கணும் சப்போஸ். அதனால தான் நான் எல்லா வீடியோஸ்லேயும் பார்த்து சூதானமாக வண்டி ஓட்டுங்கன்னு சொல்கிறதுக்கு காரணம். அதே போல் பார்த்திங்கன்னா இந்த வண்டி ஓட்டிகிட்டு வந்த டிரைவருக்கும் எந்த வித ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. அவர் ஒரு சின்ன காயம் கூட இல்லாமல் இருக்காப்புல, அது வரைக்கும் சந்தோஷம். அதே போல் பார்த்திங்கன்னா லைனில் போகிற டிரைவர்ஸுக்கெல்லாம் நான் ஒரு சின்ன ரெக்வஸ்ட் கொடுக்குறேன். என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஏதாவது தூக்கம் வருதோ அந்த மாதிரி ஏதாவது இருந்துச்சுன்னா தயவு செஞ்சு வண்டியை ஓரம் கட்டிட்டு ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் தூங்குங்க. கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆனதுக்கு பிறகு அலாரம் கூட வச்சுக்கோங்க. எந்திரிச்சிட்டு கொஞ்சம் நல்லா இருக்குது அப்படின்ற பட்சத்தில் வண்டி எடுத்துகிட்டு போங்க. அதே போல் பார்த்திங்கன்னா நம்ம லைனில் போகிற டிரைவர்ஸ் எல்லாம் சரியாக சாப்பிட மாட்டாங்க. சாப்பிடாம இருக்கிறது வந்துட்டு இப்போதைக்கு நமக்கு தெரியாது. நமக்கு நம்மளை நம்பி குடும்பம் குட்டி இருக்குது, அவங்களுக்காக தான் நம்ம உழைக்கிறோம் பிடிக்கிறோம் எல்லாமே புரியுது. இருந்தாலும் உங்கள் உடம்ப நீங்கள் பத்திரமா பார்த்துக்குங்க. ஏன்னா பசி எடுத்ததுன்னா டக்குன்னு வண்டியை நிப்பாட்டிட்டு சாப்பிடுங்க. எனக்கு தெரிஞ்ச நிறையா ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு லைனில் போயிட்டுருக்காங்க. அவங்கெல்லாம் அந்தளவுக்கு சாப்பிட்றதில்ல, வண்டிக்குள்ளேயே சமைக்கிறாங்க. இருந்தாலுமே சாப்பிட்றதுக்கு உண்டான ஒரு டைம் ஒதுக்க மாட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். என் ஃப்ரெண்டெல்லாம் ஒருத்தர் இருக்கான், அவன்லாம் டிப்பர் தான் ஓட்டிகிட்டு இருக்கான். அவன்லாம் பார்த்தீங்கன்னா வண்டி ஓட்டிகிட்டு இருப்பாப்புல. அதே போல் சாப்பாட்டுக்குன்னு மட்டும் நிற்கவே மாட்டாப்புல. ஏன்னா சாப்பிட்டா தூக்கம் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாப்புல. அதுவும் ஒரு விஷயம் இருக்குது. பட்டு உடம்புக்கு ரெஸ்ட்டு கொடுங்க. ஏன்னா இப்போ நம்ம வந்துட்டு மாங்கு மாங்குன்னு வண்டியை ஓட்டிகிட்டு இருப்போம், எல்லாமே பண்ணுவோம். பட் ஃப்யூச்சருக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அது பாதிக்கும். இப்போ வந்துட்டு நம்ம சாப்பிடாம கொள்ளாமல் நம்ம வண்டி ஓட்டிகிட்டு இருக்கலாம். ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு ஓட்டுறோன்னு வைங்க, நம்ம உடம்பை பாதுகாப்பாக வச்சுட்டு ஓட்டும்போது பார்த்திங்கன்னா இன்னொரு பத்து வருஷம் சேர்த்து ஓட்டலாம் வண்டியை, நல்லா சம்பாதிக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். சம்பாதிக்கிற சிரமம் தான் நம்ம மோட்டார் ஃபீல்டை பொறுத்த வரைக்கும். அந்த அளவுக்கு வருமானம் வருதானும் என்னால் சொல்ல முடியாது. இருந்தாலும் உங்கள் உடம்பை பத்திரமா பார்த்துட்டு வண்டியை ஓட்டுங்க.
ஓகேங்க.
எனக்கு இதெல்லாம் மனசில் இருந்ததுங்க, ஒரு நாளைக்கு சொல்லணும்னு தோணிட்டு இருந்துச்சு, இன்றைக்கி சொல்லிட்டேன். ஏன்னா இதை பார்த்தோன்னே எனக்கும் மனசு கேட்கல.
கீழே விட்டு இறக்குனா தூக்காதுங்க. நேருக்கு நேராக நின்னா நல்லா தூக்குங்க. இல்லை காடு போச்சு. இப்படி நிறுத்தினா நல்லா இருக்குங்க. அதே பக்கெட்டை உள்ளே விட்டா வெயிட்டு தூக்க முடியாதுங்க.
க்ரைன் ஆப்ரேட்டர் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அடியில் மண் எடுத்துகிட்டு அந்த சைட்லேருந்து சங்கிலியை போட்டு வண்டி தூக்கிறதுக்கு உண்டான ஒரு வேலையை பண்ணிகிட்டு இருக்க அப்படிங்க.
அண்ணா ஒரு வண்டி மட்டும் நிறுத்திக்கலாங்களா? தேவையில்லைங்களா? அதான் வண்டி திருப்பிட்டு வந்துடுறேங்க.
இந்த சைடு வரணுங்க. இல்லை கை தெரிலிங்க ஜி. இன்ஜின் வெயிட் முன்னாடி தான் இருக்கும்.
தை நேரம் வந்துச்சா பிரகாஷ்? தீவனா தீவன் தை நேரம் வந்துச்சா? கொஞ்சம் தூக்கி தை நேரம் பண்ணிக்கலாமா?
எங்கே எங்கே வர சொல்கிறதுங்க ஜி? போதுமா? என்ன இந்த பக்கம் திரும்பணும். போதுமா ஜி?
அவனுக்கு எட்டணும் இல்ல. அங்க பாத்துருக்காரு, என்ன பார்த்தா நான் சொல்ல மாதிரி வேலை செய்யறான்.
ஆஹா, நீங்க நான் இங்க கையாடுங்களா என்ன பார்க்கணும் நீங்க?
சரிங்க சரிங்க
அப்புறம் வண்டி திரும்ப நான் லூஸ் விட்டாலும் ரிட்டர்ன் வரக்கூடாது. அந்த மாதிரி தள்ளி மட்டும் பிடிச்சிக்காங்க.
சரிங்கண்ணா.
செயினை கழட்டி விட்டு பின்னால பக்கம் போட்டு பின்னால கையை தூக்கி வச்சு அப்படியே பின்னால இழுத்து நீங்க வந்து திரும்ப ரிட்டர்ன் சாயாத அளவுக்கு பிடிச்சிக்கணும்.
சரிங்க சரிங்க
ஆனா உள்ள அந்த பக்கம் தள்ளி விடாதா? டைட் பண்ண டைட் பண்றவர்.
எப்படி சரியில்லைன்றது யாரோ ஒருத்தர் கையை
செயின் அங்க தள்ள விட ஒரு ஆளு. ஏய், செயின் ஒரு ஆள் உள்ள தள்ளணுங்க. அங்க வராங்க. போட்டோ இல்லையா? நீ உள்ள போய் அந்த பக்கம் போயிட்டு செயின் வெளியில என்ன சொல்லிட்டு போன அப்படி?
சரிங்க.
இருங்க இருங்க, அவர் ஃபோன் பேசிருக்காரு. சரவணா, அவர் ஃபோன் பேசிருக்காரு.
ஆ சரிங்க.
அது புடுங்கிருமா?
அதான் மேலே வந்துருந்துன்னா பரவாயில்லைங்க.
அதானே
அது தூக்கும்போது அதுவும் சேர்ந்து பாடியோடு சேர்ந்து வளையும். நில்லு நில்லுன்னா எங்கே
அந்த மூக்கு மாறிடுச்சு.
ஆறு அடித்தாலும் அவருக்கு கேட்கல. ரோப்பு கட்டாயிரும்ண்ணா.
நல்ல சரவணா, பையன் அந்த பக்கம் போடுறாமா?
நான் டைட் பண்ணி தான் அடியில் போட்டுக்கிறேன்.
நான் பக்கெட் கீழே போடணும்.
லூஸெல்லாம் இல்லை. நான் தூக்குனா லோடாக இருக்கு.
தூக்கு தூக்கு தூக்குண்ணா.
இல்லை விட மாட்டேன் விட மாட்டேன். மேலேயே போட்டோம். ஏன்னா ஆமாம் ஆமாங்க. நான் கொஞ்சம் முன்னாடி விடுங்க, இறக்கிங்க. ஆ அவங்க சொல்கிறாப்புல.
சரிங்க சரிங்க சரிங்க. என்னங்க முன்னாடி போய் முன்னாடி இறங்கிட்டு போயிருங்க. முன்னாடி இறங்கிட்டு போவோம். ஏய் ஏய், இங்க போட்டு லைட்டா தூக்கிட்டுங்க. நான் அப்படியே பிடிக்க சொல்லுங்க. கொஞ்சம் முன்னாடி வந்துக்கிறேங்க, பிடிச்சிக்க சொல்லுங்க.
இன்ஜின் ஆயிலெல்லாம் கொட்டி போச்சுங்க பாவம். அண்ணா நோய் டிரைவர்ண்ணா, இன்ஜின் ஆயிலெல்லாம் கொட்டி போய் கிடக்குது, பார்த்துக்குங்க.